அதாவது நான் சில விஷயம் சீரியஸ் ஈஸியாக கொடுக்கணும்னு நினைச்சேன். ஓகே ஃபைன். 3 ஹீரோயின் இருக்காங்க, எந்த ஹீரோயின் செலக்ட் பண்றீங்க?
அது அவுட். நீங்க தாங்க.
ஐயா இடுப்பை நீங்க தான் பார்த்துட்டீங்க.
விட்டு போட்டது நீங்க தானே.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு தெரியுதா? இல்ல, லவ் பண்ணல தப்பு பண்ணல, யார லவ் பண்ணன்றது தான் தப்பு பண்ணிருக்கேன். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கணும், ஆனா நான் என்ன அர்த்தம்? Press and media sir madam please camera off பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுங்க.
இல்ல வைரலா கண்டென்ட் வேணும், ட்ரெண்டிங் நம்பர் 1 ஆகணும்னு கேட்டீங்கல்ல, ஹர்ஷதோட காஸ்டியூம் பார்த்துக்கோங்க. இவர் ஒரு நடிகரோட தீவிரமான ஃபேனு.
ஸோ முதல் கேள்வி, அதாவது படத்திலே இருக்கு, அதாவது 69 96, அது அழகா ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். என்னப்பா ரெண்டு காதலுக்கும் என்னப்பா வித்தியாசம்? தனித்தனியாக உங்க பதில சொல்லுங்க. 69 காதல்னா என்ன, 96 காதல்னா என்ன, உங்க ரெண்டு பேரையும் பொறுத்த வரைக்கும்?
அந்த ரெண்டுத்துல ஒண்ணுதான் காதல், அதான் டிஃபரன்ஸ் நினைக்கிறேன். அதான் இருக்கிறதுலே புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கேட்டு புரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஐயா நீங்க சொல்லுங்க.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டுத்துல எது காதல்னு தெரியல. அந்த தேடல தான் இருக்கேன், சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்.
சீக்கிரம் கண்டுபிடிச்சிருங்க. சூப்பர். அடுத்த கேள்வி, அதாவது லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் இல்லையா? ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜ்க்கும் அரேஞ்ச் மேரேஜும் வந்து இன்னைக்கு நிறைய ஒரு புரிதல் போயிட்டே இருக்குல்ல, எது ஓகேப்பா இப்போதைக்கு? லவ் அரேஞ்ச் is fine.
இல்ல, இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா மேரேஜ் ஆனா ஓகே அப்படின்ற நிலைமை தான். லவ்வா இருக்கட்டும்.
இல்லக்கா, நீங்க வந்து லவ் மேரேஜ் இதெல்லாம் சொன்னா ஒரு வார்த்தை அங்க இருந்து வந்துரும். அது வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்காரு இவரு.
இல்ல, என்ன நீங்க ஒரு ஓட்டர் ஐடி கூட இல்லாத ஒரு சின்ன பையன் நான். எனக்கு என்ன ஒரு 16 இயர்ஸ் ஓல்டு தான் ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு சின்ன பையனை பார்த்து மேரேஜ்னு கேட்காதீங்க.
சரி சரி. அப்போ கேள்வி இப்படி வந்து கிஷன் ரெண்டு பேருக்கு நடுவில் வர கேள்வியை கொஞ்சம் மாற்றிக்கலாம். அப்போ அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு ஒரு விஷயம் போதுப்பா. அது என்ன சொல்கிறாங்கன்னா, அது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் போது ஒரு புரிதல் வருமா, அந்த புரிதல் தான் காதலாக மாறுமா, அந்த காதல் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பற்றி என்னப்பா இதை ஒன்று கேட்கலாம், கரெக்டாக இருக்கும்.
நான் ஏதோ 4 பேர் கூட லிவிங்ல இருக்க மாதிரி என்கிட்ட கேட்குறீங்களே, புரியலையே.
ஐயா ஐயா ஓ ஓகே, தம்ப்நெயிலுக்கு ஏதோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். 4 பேருடன் ஹர்ஷதா அப்படின்னு போட்டுற வேண்டியதான். பட் இருந்தாலும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா என்னப்பா உன்னை பொறுத்துக்கு என்ன ஓகேவா?
இல்லக்கா, அதான் இது நிறைய பேர் நிறைய இதுவாக சொல்றாங்க. இப்போ புதுசா வந்து ஏதோ பெஞ்சிங், சிச்சுவேஷன்ஷிப், ஃபிளர்டேஷன்ஷிப், இந்த மாதிரி நிறைய ஷிப் சொல்றாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி இதெல்லாம் நம்பிக்கையும் இல்லை, அதில் நான் ஈடுபடவும் இல்லை. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், லவ். அதை மட்டும் பண்ணிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
கடைசி வரைக்கும்.
அதுதான்.
ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா?
ஏய், என்ன என்ன
ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா?
கன்ஃபார்மா? சூப்பர். நீங்க சொல்லுங்க, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா உங்களோட புரிதல் என்ன?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு டைமோட எல்லாம் லவ்வோட டெஃபினேஷனே மாறிட்டு இருக்கலாம். அதை பத்தின ஒரு படம் தான் எதுவுமே.
Yes,
So live in relationship work ஆகுதுன்னா ஓகே தான். அஸ் லாங் அஸ் இருக்கிறவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டு இறங்குற வரைக்கும் ஓகே தான் நினைக்கிறேன். பட் அதை விட மாசா ஒன்று சொல்லணும்னா, ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கு பார்த்தா ஹர்ஷத் மாதிரி ஒரு சாம் சூரி, விஜய் சித்துனாவோட ஒரு ரிலேஷன்ஷிப்ல லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்தா
ஓகே, ப்ளீஸ். அடடடடா,
அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, லிவ் இன் ரிலேஷன்ஷிப் விட இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே போதுன்றாரு, அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஷிப்பு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வாழ்க்கையிலலாம் ஜெயிக்க தேவையில்ல, வாழ்க்கையே ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான்.
உனக்கு ஓகேவா ஹர்ஷத்?
எது?
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்போட இருந்துட்டு கடைசி வரைக்கும் அப்படியே இருந்தலாம், கல்யாணம் காதல் அதெல்லாம் நமக்கு ஏன் அப்படின்றியா?
அப்படிலாம் இல்லை. அது எப்படி இந்த கட்டை வேக வேணாமா?
ஆ, அவ்வளோதான், that's all. So அது பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர். ஸோ படத்துல இன்னொரு ஒரு டயலாகும் வருது இல்லையா, தாக்கணும் தூக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருதுல்ல. ஸோ அதாவது எல்லாருக்குமே லவ்னும் பொழுது நிறைய விஷயம் நம்ம பண்ணியிருப்போம். அந்த மாதிரி உங்க லவ் டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நாங்களும் தாண்டி தான் வந்திருக்கோம். ஏதாவது லைட்டாக எடுத்து விட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஹர்ஷத், ப்ளீஸ். காதல்ல ஆமா, அவர் பயங்கர எக்ஸ்பர்ட்.
அவர் லவ்வில் எக்ஸ்பர்ட் அவர் தான்.
நாங்கள் கேள்வி. எஸ் கிஷன், ப்ளீஸ் சொல்லுங்க.
அட பாவீங்களா, இதெல்லாம் மால்ல சொல்ல முடியாது. ஆனா ஓ ஓகே ஓகே.
ஐயா இங்கே தான் ஐயா சொல்லணும். ஆ
இல்லை எனக்கு தெரிஞ்சு நம்ம சின்ன வயசுல ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு லவ்னா நம்ம எப்படி கத்துப்போம்? ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு அதுல பார்த்தா ஏய் இதான் லவ்வா அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமா நம்ம நடந்துட்டு இருக்கும்போது யாராச்சும் ஒரு பொண்ணு கிராஸ் பண்ணா நமக்கு மைண்ட்லேயே ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒன்று ஓடும். அப்படிதானே பசங்களா? இல்லையா? ஸ்கூல்லாம் கத்து தர்றாங்களா லவ்? புது ஜென்ரேஷன் நினைக்கிறேன். பட் ஆமா, இல்ல தெரிஞ்ச ஜென்ரேஷனுக்கு லவ்வே வேணாம்னு நினைக்கிறேன்.
தெரியல, அமைதியா இருக்காங்க. ஆ
ஹர்ஷத் சொன்ன மாதிரி ஸ்ட்ரைட்டா அந்த பெஞ்சிங் சுச்சுவேஷன்ஷிப் அங்கே போயிட்டாங்க.
அங்க போயிட்டாங்க.
பட் இந்த லவ்ங்கிறது நம்ம அங்க பார்த்து தான் கத்துக்கிறோம். ஸோ கேள்வி என்ன மறந்துட்டேன் ஆக்சுவலா.
சூப்பர். அதாவது லவ்ன்றது நிறைய விஷயம் தாண்டி வந்திருப்பீங்க இல்லையா? ஆ, அந்த மாதிரி உங்களோட ஒரு லவ்ல நானும் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன் லைட்டா.
ஆமாமா, இல்ல இந்த படத்திலே சொல்ற மாதிரி ஸ்கூல்ல இருக்கும்போது இப்போ இருந்தா லவ்னா பயங்கரமா டீப்பா இருந்தா தான் லவ்னு புரிஞ்சுப்போம். ஸ்கூல்ல இருக்கும்போது ரப்பர் கொடுத்தா, ஷார்ப்னர் கொடுத்தா, நம்ம பக்கம் திரும்பி பார்த்தா, லஞ்சில் ஒரு வாய் கொடுத்தா அதெல்லாம் லவ்னு நினைச்சு அதான் ஒரே ஒரு சின்ன மாண்டாஜ்ல கல்யாணம் குழந்தை வரைக்கும் போய் திரும்பி வந்துருவோம். ஸோ அந்த மாதிரி ஜென்ரேஷன் தான் எங்களுடைய ஹர்ஷத்தும் அப்படிதான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட்.
சூப்பர். ஹர்ஷதெல்லாம் குழந்தாப்புல லவ் வரைக்கும் போயிட்டு வருவார்.
இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் லவ்ன்றது ஒருத்தர் மேலே வந்து நின்றாது, நிறைய பேர் மேலே வரும் உண்மையாலே.
வா பா, அடடடடா. ஆ,
இல்லை அப்படி வரலன்னா நம்மகிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதுதான் சொல்கிறேன்.
நம்ம கிட்ட இல்லப்பா, ஊன்ட்ட. ஆ சரி,
இல்லை நம்ம என்ன சரி கரெக்ட், உங்களெல்லாம் சேர்த்தலாம் என் கூட. Thank you.
Okay, super. So இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுட்டே இருக்கலாம். பட் I think இந்த படம் லவ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? அதாவது நிறைய படங்கள்ல நிறைய லவ் சீன்ஸ் வந்திருக்கு, நம்ம நிறைய என்ஜாய் பண்ணியிருக்கோம். எனக்கு என்னன்னா சின்னதா லைட்டா ஒரு படத்தை வந்து இப்போ லைட்டா ரீக்ரியேட் பண்ணலாம், ஓகேவா? அதாவது குஷி படத்துல தம்மா தூண்டு இடுப்பு, அந்த இடுப்பு எவ்வளோ ஃபேமஸாக பேசப்படுதுன்னு தெரியும். அது இது வேணாம், இந்த இடுப்பு இல்லை. அதாவது இப்போ என்னன்னா அந்த டைலாகை வந்து அர்ஷத் சொல்ல இவர் அப்படியே அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்க.
ஏ
ஓ சரி, அவர் ஏன் இடுப்பை பார்த்துருக்காரா?
எஸ் எஸ், அப்படி வச்சுக்கலாம்.
தெரியலையே.
ஐயா தெரியலன்னா அது அப்புறம் பார்த்துக்கலாம் ஐயா, தெரிஞ்ச மாதிரி இப்போ அந்த எஃபெக்ட்
ஏங்க இது ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் பண்ணாங்கன்னா ஓகே,
இல்லை, அது ஹீரோயின் நம்ம பண்ணலாம். ஓகே, அதாவது நான் சில விஷயம் சீரியஸ் ஈஸியாக கொடுக்கணும்னு நினைச்சேன். ஓகே ஃபைன், 3 ஹீரோயின் இருக்காங்க, எந்த ஹீரோயின் செலக்ட் பண்றீங்க?
அது அவுட். நீங்க தாங்க,
விட்டு போட்டது நீங்க தானே.
ஐயா இடுப்பை நீங்க தான் பார்த்துட்டீங்க.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு தெரியுதா? இல்ல இல்ல, 3 ஹீரோயின் இருக்காங்க, யாரை செலக்ட் பண்றீங்கன்னா புரியலையே.
ஐயா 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 ஐயா, ஜஸ்ட் நம்ம படம் இப்போ ட்ரெண்டிங் ஆகணும்.
படம். ஆமா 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 ஆமா.
நவம்பர் 7 ப்ரொமோஷனுக்கு Aaromaley, அதுக்காக தான் ஆறாம பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ.
ஸோ 3 ஹீரோயின்ல ஜஸ்ட் ஆ
ஸோ 3 ஹீரோயின் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஸ்கூல்ல வருவாங்க, இன்னொருத்தர் காலேஜ்ல வருவாங்க, இன்னொருத்தர் படம் ஃபுல்லா வருவாங்க.
ஆ
இப்படிப்பட்ட 3 ஹீரோயின். இந்த 3 ஹீரோயினும் எனக்கு இல்லை. அப்புறம் நான் எதுக்கு இதுல பங்கேற்கணும்? எல்லாம் அவரு.
அதுக்காக தான் நான் என்ன சொன்னேன்னா, ஜஸ்ட் கிஷன் அப்படியே ஜோதிகா அளவுக்கு நீங்க யோசிச்சுட்டு அந்த டைலாக அப்படியே நீங்க ரீக்ரியேட் பண்றீங்க, அவ்வளவுதான். ரெடி? நீங்க சவுண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த டைலாக் ஆரம்பிச்சிருவாங்க. ரெடி?
ஏங்க எனக்கு இது நான் வேற ஏதாவது, ஏங்க வேற ஏதாவது சொல்லுங்க.
ஆ சரி, வேற என்ன? சரி
பையன் பொண்ணு மேட்டர்னா நான் எப்படி பண்றது? இல்ல உண்மையாலே அவங்க இருக்காங்கல்ல சிவாத்மிகா, அவங்க வந்து ஜோதிகா மேமோடைய பயங்கரமான ஃபேன்.
சூப்பர், ப்ளீஸ் எங்களுக்காக ஹீரோயின் கூப்பிட்டுடலாமா அப்போ?
அவங்க பையனை பிறந்தா கூட ஜோன் பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பையனா இருந்தா கூட பரவாயில்ல வச்சிருவோம், அப்படி பாத்துக்கலாம் அப்படின்னு.
ஆ ஓ ஜெஸ்ஸி, ஓகே.
இல்ல நம்ம இப்படி வேணா பண்ணலாம்.
ஆ என்ன?
லவ் வந்து எப்பவுமே கொஞ்சம் லாஸ்டா வச்சுக்கலாம்.
ஓகே
ஹர்ஷத் வந்து ஒரு பெரிய எஸ்டிஆர் ஃபேன். இங்க எத்தனை பேர் எஸ்டிஆர் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க?
ஓகே
ஸோ ஹர்ஷத் ப்ரோ வேணா சிம் எஸ்டிஆர் ஃபேனா இருக்கணும், அதுல இருந்து ஒரு சீன் ஏதாவது ஒன்று பண்ணிட்டோம். அந்த மாதிரி ஆரம்பிக்கலாமா?
ஓகே, சரி சரி, அப்படி போயிடலாமா? Okay ready. ஆக மொத்தம் அந்த இடுப்பு டைலாக் சொல்ல முடியாதுன்றீங்க. சரி ஓகே, எஸ்டிஆர்
அவங்க மைண்டு ஃபுல்லா இடுப்பு இடுப்பு இடுப்பு.
வல்லவன்
ஐயா ஜஸ்ட் ஒரு
வல்லவனா? ஏ அவன் பாரு கீதா போடிங்கன்றான்.
ஏய் ஜஸ்ட் போடி,
தம்பி வல்லவன்ல எவ்வளவோ இது உனக்கு அதுதான் வேணும்ல.
லெஃப்ட்ல விட்டா ரைட்ல அப்படி கூட சொல்லிருக்கலாம். தம்பி கொஞ்சம் ஃபாஸ்டா போறாரு போல. ஓகே, நீங்க எஸ்டிஆர் மாதிரி.
டக்குன்னு ஏதோ ஸ்டார்டிங் என்ன வரும்? ஓகே, ஏதோ சும்மா தலைவன் தலைவன் தான், தொண்டை தொண்டன் தான், எனக்கு தெரிஞ்சது ஏதோ பண்றேன். நீங்க உங்களை இவங்களை பார்த்து சொல்லலாமா? வாங்க வாங்க கீதா, வாங்க கீதா, இப்படி இப்படி வாங்க கீதா.
ஐயா ஐ சரி, கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே
ஓகே போலாமா? நீங்க எல்லாம் ரெடியா?
ஆர்
யாரு அந்த ஆக்ஷன் நல்லா இருந்தது.
தம்பி எனக்கு எதுவும் டைலாக் இல்லைல்ல? ஆ சரி, நான் ஜஸ்ட் குவைட்டாக இருக்கேன்.
ஆமாண்டி, என் லவ் ஃபெயிலியர் தாண்டி. கத்தாதீங்கப்பா, மறந்துடுவேன்.
ஐயோ ரொம்ப வருஷம் ஆகுது.
ஆமா ஆமா தம்பி, ஸ்டார்ட் தம்பி.
இல்லை நான் இவரை பார்த்தே சொல்லிக்கிறேன், வரமாட்டேங்கிறீங்க பார்த்தா. ரெடியா? ஆமாண்டி, என் லவ் ஃபெயிலியர் தாண்டி. ஆனா லவ் ஃபெயிலியர் ஆனா உடனே மற்ற பசங்க போகிற மாதிரி இந்த லவ்வே இப்படிதான், இந்த பொண்ணுங்களே இப்படிதான் அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைப்பேன் நினைச்சியா? நான் லவ் பண்ணல தப்பு பண்ணல, யார லவ் பண்ணன்றது தான் தப்பு பண்ணியிருக்கேன். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கணும், ஆனா நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கணும், ஆனா நான் ஒன்ன லவ் பண்ணிட்டேன். அதுக்குன்னு மத்த லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆன பசங்க மாதிரி அதே நினைச்சிட்டு இருக்க மாட்டேன். தம் அடிச்சு தம்மு என்ன சொல்லுவாரு, ஐயோ ஏதோ வருமே, சாரிப்பா தாடி வளர்த்துட்டு. Thank you Dhanush sir fan. So டக்குன்னு மற்ற லவ் பண்ற பசங்க மாதிரி தாடி வளர்த்துட்டு தம் அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்க மாட்டேன். அதே மாதிரி அவள் நினைச்சிட்டு ஐயோ சார் அவ கூட என்ன சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு கோர்ட்டு வாசல்லையும் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையும் போய் நிக்க மாட்டேன். சிங்கோண்டி.
Oh my God, super super super.
ஐயோ இதெல்லாம் உண்மையாலே நீங்கெல்லாம் கே டிராமா பார்த்து வளர்ந்தவங்க, நாங்கெல்லாம் கேடிவி பார்த்து வளர்ந்தவங்க. எங்களுக்கு அப்பப்போ திடீர்னு கேடிவியில் அப்படி மாற்றும் போது இந்த மாதிரி படம்லாம் ஒன்று அப்படியே நின்று பார்ப்போம். ஸோ அந்த மெமரிஸ்க்கு கொண்டு போயிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க. அடுத்த ஸ்டேஜ் வேற வாய்ப்பு கிடச்சுன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு பக்காவாக டப் ஸ்மாஷ் பண்ணிட்டு போயிடுறேன்.
Wow, super super. அதாவது என்ன பார்த்து நடுவில் எதுக்கு நீ பாஸ் விட்ட?
Thank you. இல்லை கை வந்தோடனே ஞாபகம் வந்ததும் மறந்துடுது. சரி எதுக்கு இப்படி திரும்பி
அதுல இன்னொரு டைலாக் இருக்கு, ஞாபகம் இருக்கா? சும்மா லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிடும்.
என்னது? ஆமாம் சரி அக்கா பண்ணலாமே, ஒரு ஃபீமேல் எஸ்டிஆர் ஃபேன்.
நீங்க ஒண்ணு
ஐயா ஐயா
வாங்க, நீங்கள் இங்கே வாங்க,
பண்ணுங்கக்கா, சூப்பரா இருக்கும்க்கா.
ஐயா ஐயா, நான் எப்போ ஐயா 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 வேணாம்
வாங்க, கண்டென்ட் தானேக்கா.
வாங்க பண்ண.
வேணாம், இல்ல இல்ல, அவரே ரொம்ப அழகா பண்ணிட்டாரு. மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you, thank you so much. லாஸ்டா கார்ட்ஸ் இருக்கு, அந்த படத்துலயும் கார்ட்ஸ் வச்சு சில விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கார்டில் இருக்கிறத நீங்க பிக் பண்ணுங்க, அப்புறம் என்ன பண்ணுன்றதை நான் சொல்றேன். ரெடி?
எஸ், நிறைய பேருக்கு தெரியாது, அதை நம்ம சொல்லிடுவோம். காமி ஸோ இதை காட்ட மாட்டீங்களா?
இது காட்ட வேணாம், நீங்க கார்டை மட்டும் சொல்லுங்க.
இவங்க கையில் வச்சிருக்கிறது வந்து அது பேர் என்ன, கியூபிட் கார்ட்ஸா? கியூபிட் கார்ட்ஸ். நீங்கள் ரெமோ படத்தெல்லாம் கியூபிட் வந்து நெஞ்சில அம்பு விடும், அப்புறம் தேவையில்லாமல் லைஃபே வேஸ்ட்டாக போயிடுமே லவ். அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் நம்ம படத்துலயும் ஒன்று இருக்கு. ஸோ இந்த கார்ட்ஸை வச்சு ஒரு மேட்ரு. இது உங்களுக்கு இப்போ புரியாம இருக்கலாம், என்னடா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க மூணு பேரும் லூசு மாதிரின்னு. படம் பார்த்து, சாரி ரெண்டு பேரும் லூசு மாதிரின்னு படம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ படம் பார்த்த பிறகு நீங்களாம் ரிலேட் பண்ணிப்பீங்க. சொல்லுங்க
ஓகே, சூப்பர். ஃபர்ஸ்ட் கார்டு நீங்க எடுத்துருங்க.
எதுக்கா என்ன
ஓகே, என்ன வந்திருக்கு படிங்க.
சேது படம் வந்திருக்கு.
சூப்பர். ஸோ சேது படத்துல என்ன முக்கியமா ஒரு விஷயம் நடக்கும்? அபித குஜலாம்பாள் இல்லையா?
நான் சொல்லணுமா?
இல்ல இல்ல, அப்படி இருப்பா, நான் முடிச்சிடுறேன். அதாவது இப்போ லவ்ன்றது வந்து அந்த படத்துல ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. ஸோ அதாவது உங்க
இல்ல இல்ல, ஒரே செகண்ட். அந்த படத்துல லவ் அழகா காட்டிருப்பாங்க, லவ் பண்ணா என்ன ஆகும்னு அழகா காட்டியிருப்பாங்க.
அதை அது அழகா காட்டியிருப்பாங்க.
அந்த படத்துல.
ஆனா ஏதோ ஒரு லவ் இருக்குல்ல, லவ் ஃபார்ம் அங்க இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நீங்க ஏதோ ஒரு அமிதா குஜராம்பால நினைச்சு அவங்க போன எஃபெக்ட்ல ஏதாவது ஒரு விஷயம் சேது மாதிரி ஒரு டைலாகா அதை ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு காட்டணும். அந்த படத்துல இருந்து ஏதாவது ஒரு டைலாக் எடுத்து பேசினாலும் ஓகே, இல்ல யாராவது ஒரு அபிதா, பாருங்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்காக, யாராவது அபிதா குஜலாம்பாலா கூட நீங்க நினைச்சுக்கலாம் ஏதாவது ஒரு விஷயம் எங்களுக்காக.
ஏங்க நம்ம படத்தை பத்தி பேசணும்னா வல்லவன் சேதுன்னு எல்லா படத்தை பத்தி.
ஐயா எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டென்ட்டா தான் நம்ம டைரக்டர் கொடுத்துருக்காரு சாரங் Aaromaley.
அப்ப எனக்கு வேற ஏதாவது கார்டு கொடுங்க.
இல்ல இல்ல, இதுக்காக தான் உங்களுக்காக ஃபர்ஸ்ட்ல இந்த கார்டு வச்சேன்.
சேதுலாம்
நான் உங்களுக்கு சேர்த்து தான் கொடுக்கணும்னு நினைச்சேன் அவருக்கு.
சரி வேணா அப்படியே ஸ்வாப் பண்ணிக்கலாமா? அவர் சேது பண்ணிட்டோம். சரி ஓகே, அதுவும் கரெக்ட் தான். சேது மாதிரி எனக்கு பண்ண வராது, விஜய் சேதுபதி மாதிரி எனக்கு கொஞ்சம் பண்ண வரும். வேணா அது பண்ணலாமா?
ஓகே, ரெடி ரெடி ரெடி. ஏதோ ஆக மொத்தம் சேர்த்து வருது.
ஓகேவா? அதான்
இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே என்னோட வணக்கம். சத்தியமாக நான் நினைக்கல இவ்வளோ பேர் இருப்பீங்கன்னு நினைக்கல. வேற லெவலில் இருக்கு எனர்ஜி. பா ஐயோ பொண்ணுங்களா பா ஜிம்முன்னுக்குறீங்க, பசங்களா ஏன்டா கம்முன்னுக்குறீங்க? சத்த பத்தலை. லவ் you love you சொல்லுங்களா. ஸோ இந்த Aaromaley படம் நவம்பர் 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
சூப்பர், கண்டிப்பா பார்ப்பேன்.
பார்த்துருவீங்களா தேட்டர் போய்? சூப்பர். அதாவது சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸ், அப்புறம் அக்கா மாதிரி முதியவர்கள், இவங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம். ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, love you all. Kumudha happy என்னாச்சு? Thank you, thank you.
Super, thank you, thank you.
தான் அர்த்தம். Press and media sir madam please camera off பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுங்க.
இல்ல வைரலா கண்டென்ட் வேணும், ட்ரெண்டிங் நம்பர் 1 ஆகணும்னு கேட்டீங்கல்ல, ஹர்ஷதோட காஸ்டியூம் பார்த்துக்கோங்க. இவர் ஒரு நடிகரோட தீவிரமான ஃபேனு. இவர் ஒரு நடிகரோட தீவிரமான ஃபேனு. அவர் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியில மேபி கூடிய சீக்கிரம். ஓகே, ட்ரெண்டிங் மேட்டர் ஓகேவா?
So please one more time, thank you so much. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தலாம். Aaromaley in theaters November 7. Please do enjoy. Thank you so much. Thanks to all.
ஏன்?